காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நாம் மகா பெரியவர் வாயிலாக ஜோதிடம் பற்றிய சில நுட்பமான சங்கதிகளை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஜோதிடம் இன்றைக்கு அதை பற்றி தெரியாதவர்களே கிடையாது. ஜோதிடம் பொய் என்று சொல்லுகின்ற பகுத்தறிவாளர்கள் கூட ரகசியமாக அந்த ஜோதிடத்தை பார்க்க செய்கிறார்கள். அது என்னதான் சொல்லுகிறது என்று தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்படுவதையும் நாம் பார்க்கிறோம். உதட்டிலே அதை எப்படி விமர்சித்தாலும் அது என்ன சொல்லுகிறது என்று கேட்பவர்கள் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறார்கள். தொலைக்காட்சிகளிலே கூட, எல்லா தொலைக்காட்சிகளிலேயும் அது குரு பெயர்ச்சியாகட்டும், ராகு கேது பெயர்ச்சியாகட்டும், சனி பெயர்ச்சியாகட்டும், ஜோதிடர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் பலன் சொல்லுவது, அதற்கு பிறகு ஆண்டு பிறக்கும் பொழுது அந்த ஆண்டு எப்படி இருக்கும், காலநிலை எப்படி இருக்கிறது என்று சொல்லுவது என்பதெல்லாம் இன்றைக்கு மிக சகஜமாகி வருவதை நாம் பார்க்கிறோம். எப்பொழுதுமே மனிதனுக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாததுதான் மனித வாழ்க்கை. நடக்க நடக்க தெரிந்து கொள்வது என்பதுதான் நம்முடைய வாழ்க்கை. ஆக தெரியாத ஒன்றை முன்பே தெரிந்து கொள்ள விரும்புவது அப்படிங்கிறதுக்கு பெயர் பேராசையா, இல்லை மனிதனுடைய அடிப்படை விருப்பமா, அல்லது ஆர்வமா, அது எது அப்படின்னா இந்த கேள்விக்கு ஒரு விரிவான விளக்கமான பதிலை யாராலும் சொல்ல முடியாது. எப்பொழுதுமே மறைந்திருப்பதை பார்ப்பதற்கு எல்லோரும் விரும்புவார்கள். கையை மூடிக்கொண்டு என் கைக்குள் என்ன இருக்கிறது சொல் என்றால் அதுல ஒண்ணுமே இல்லைன்னாலும் ஏதோ இருக்கிறது அப்படின்னு சொல்லியாச்சுன்னு சொன்னாலே யோசிக்க தொடங்கி விடுவார்கள். ஆளுக்கு ஒன்றை சொல்லுவார்கள். ஆக இது வந்து மனதினுடைய மனித மனதினுடைய இயல்பு. ஆக ஜோதிடம் அப்படிங்கிறது இன்றைக்கு இந்த விஞ்ஞான உலகத்துல செவ்வாய்க்கெல்லாம் ராக்கெட் விட்டாச்சு. நம்முடைய விண்கலம் வந்து சந்திரன்ல தென்பகுதியிலேயே போய் இறங்கியாச்சு. ஆக விஞ்ஞானம் வந்து விண்முட்டை அல்ல, விண்ணை குடைந்து அதற்கு அப்பால் போயாச்சு. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலேயும் இதுவும் அதற்கு சமமாக இன்றைக்கு வளர்ச்சி அடைந்து சிந்திக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
அதை பற்றி ஒரு மகா பெரியவர், பெரிய ஞானி, அவர் என்ன நினைக்கிறார்? ஜோதிடம் உண்மையா பொய்யா, அவர் வாழ்க்கையில் ஜோதிடத்தில் ஏதாவது பங்கு இருக்கிறதா அப்படின்லாம் கேள்வி. சுருக்கமா சொல்ல போனால், பதிமூன்று வயதில் அவரை சந்நியாசத்திற்கு காஞ்சி மடம் கேட்ட பொழுது பெற்றோர்கள் தயங்குகிறார்கள். பெரியவர் ரொம்ப நன்றாக படிக்கக்கூடியவர். பெரியவருடைய தாய் மகாலட்சுமி அம்மையார் பெரியவர் ஒரு கலெக்டராக வர வேண்டும், என்ஜினியராக வர வேண்டும், டாக்டராக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார். பள்ளிக்கூடத்துல அவர் எல்லாத்திலையும் முதல் மாணவர், பல கனவுகளோடு இருந்தார். அப்படிப்பட்ட ஒருவரை சந்நியாசத்திற்கு தரும்படி மடம் கேட்கிறது. அப்ப அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனாலும் அவர் மடத்துக்கு தந்தார். அதுக்கு பின்புலத்துல என்ன இருக்குன்னு சொன்னா அவருடைய ஜாதகம். அவருடைய ஜாதகம் என்ன சொல்லுகிறது, அது எதிர்காலத்தை எப்படி காட்டுகிறது அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள்வதற்காக ஜாதகத்தை எடுத்து பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது அவர் வந்து காலகாலத்திற்கும் அசைக்க முடியாத பெயர் பெறுவார். அவர் அவதார புருடர், நம்மை போன்ற சாமானிய பிறப்பு அல்ல அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஜாதக கட்டங்கள் தெரிவிக்கிறது. அதை ஜோதிடர் சொன்ன பிறகுதான் நீங்கள் தடுத்து நிறுத்த முடியாது, இவர் சந்நியாசத்திற்கென்றே பிறந்தவர், இவர் வழிகாட்டி இவரால தழைக்க வேண்டிய விஷயங்கள் எதிர்காலத்தில் ஏராளமாக இருக்கிறது அப்படின்னு அந்த ஜோதிடர் சொல்லிவிட்டு பெரியவருடைய கால்கள் இரண்டையும் தூக்கி தன் தலையிலே வைத்துக் கொள்கிறார். இது விஷ்ணுவின் பாதம், ஈசனின் பாதம், இது என் தலையில் பட நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஆக ஒரு ஜோதிட கருத்து தான் பெற்றோர்கள் மனதையே மாற்றி அவரை சந்நியாசத்திற்கு தந்தது. அப்படி சந்நியாசத்திற்கு வந்தவர் தான் பெரியவர். அப்படிப்பட்ட பெரியவர் ஜோதிடத்தை பத்தி என்ன சொல்றாருன்னா, நம்முடைய மதம் ஹிந்து மதம் என்று சொல்லுகிறார்கள், உண்மையில் நம்முடைய மதத்திற்கு வேத மதம் என்று பெயர் அப்படின்னு சொல்லிட்டு, வேத மதத்தை அதற்குள் இருப்பது வைதீகம், வேதம் சொல்லுகிற வழிமுறைகளை எல்லாம் கொண்டதுதான் வைதீகம். இதுல பதினான்கு வித்யாஸ்தானங்கள் இருக்கிறது. அதாவது பதினான்கு பிரிவு, கல்வி பிரிவு. வித்யாஸ்தானம் அப்படின்னு சொன்னா கல்வி பிரிவு. இன்றைக்கு ஒரு கல்லூரிக்குள்ள எத்தனை விதமான பாடங்கள் இருக்கிறது, அதை இப்படி சொல்றதா வச்சுப்போம். அதில் ஆறு அங்கங்கள். அந்த ஆறு அங்கங்களில் சிக்ஷை, வியாகரணம், சந்தஸ், நிருத்தம் அப்படிங்கிறதும் அடக்கம். இதுக்குள்ள ஜோதிடமும் இருக்கிறது. ஆக ஜோதிடம் அப்படிங்கிறது மனிதனுடைய கற்பனையான கண்டுபிடிப்போ பித்தலாட்டமோ ஏமாற்றமோ கிடையாது. இறைவன் அருளி செய்தது. எப்ப வேதம் வேதம் இறைவன் கொடுத்தது. அப்ப அதுக்குள்ள இது இருக்குன்னு சொன்னா இதுவும் அவன் கொடுத்தது.
அந்த வேத புருஷனின் கண் இருக்கு இல்லையா, அந்த கண் தான் ஜோதிடம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடம் அப்படிங்கிறது வேத புருஷனுடைய கண்கள் அப்படிங்கிறார். கண் எவ்வளவு பெரிய முக்கியமான உறுப்பு உடம்புல. அப்ப ஜோதிட சாஸ்திரத்துல, அதாவது வேதத்துல ஜோதிடம் கண் போல விளங்குகிறது. அடுத்தது ஜோதிடம் மூன்று கிளைகளை உடையது. அதனால அதற்கு ஸ்கந்த திரயாத்மகம்னு பேர் அப்படிங்கிறார். சொல்லிட்டு கர்கர், நாரதர், பராசரர் இவர்களெல்லாம் ஜோதிடத்தை விளக்கி நமக்கு சொன்னவர்கள் அப்படின்னு யாரெல்லாம் ஜோதிடம் வளருவதற்கு காரணமாக இருந்தார்கள் அந்த ரிஷிகள் பேரெல்லாம் சொல்றார். கர்கர், நாரதர், பராசரர். சூரியன் ஒரு உருவம் எடுத்து வந்து மயன் அப்படிங்கிறவனுக்கு உபதேசம் பண்ணா இந்த பூமிக்கு இது போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பெயர் சூரிய சித்தாந்தம். இதையே மயன் கணிதம் அப்படின்னு நாம சொல்றோம். இது சற்று திருந்து மாயன் தேரி அப்படிங்கிற மாதிரி வழங்கப்படுகிறதுன்னு ஒரு கருத்து இருக்கு. அடுத்தது வேத காலத்திற்கு பிறகு நம்முடைய இந்த கலிகாலத்துல வராகமிகிரர், ஆரியபட்டர், பாஸ்கராச்சாரியார் இவர்கள் எல்லாருமே இந்த ஜோதிடத்தை ஆய்வு செய்து நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். அண்மையில் சுந்தரேஸ்வர ஸ்ரௌதிகள் அப்படிங்கிறவர் சித்தாந்த கௌஸ்துபம் அப்படிங்கிற பேர்ல வேத ஜோதிடத்தை தொட்டு புஸ்தகம் எழுதியிருக்கிறார். எல்லாத்துக்கும் ஆதாரம் அசைக்க முடியாதது அப்படிங்கிறது எதுன்னு சொன்னா வராகமிகிரர் எழுதின பிருகத் சம்ஹிதை, பிருகத் ஜாதகம் இதுல ரொம்ப ரொம்ப பிரசித்தம். சூரியன் மற்றும் நட்சத்திரங்கள் சுய பிரகாசம் உடையவை, பலவிதமான வண்ண வீச்சுக்கள் உடையவை. இவைகளில் இருந்து வருகிற கதிர்வீச்சு இவைகளை கொண்டுதான் நமக்கு வந்து எல்லா விதமான பலாபலன்களும் ஏற்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு கிரகங்கள் எப்படி அந்தரத்தில் விழாமல் உள்ளன புவியீர்ப்பு விசையால் அப்படின்றதுக்கும் போது பெரியவர் என்ன சொல்றாருன்னா, நியூஸ சர் ஐசக் நியூட்டனுக்கு முன்பே இந்த கருத்தை நம் பிருகத் சம்ஹிதை சொல்லிவிட்டது. நியூட்டன் இப்பதான் சொன்னான், ஆனால் இது அப்பொழுதே சொல்லியாச்சு. அசைவால் தான் எல்லாம், பறவை பறப்பதும் அசைவால், இதை வைத்தே பட்சி சாஸ்திரம் அப்படிங்கிறது வந்தது அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தை தொட்டு வேதத்துல என்னெல்லாம் சொல்லியிருக்கு, எப்படியெல்லாம் சொல்லியிருக்கு அப்படிங்கிறது எல்லாம் அவர் வந்து அப்படியே விஸ்தாரமாக சொல்லிக்கொண்டே போய் நமக்கு இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது, ஓ இவ்வளோ இருக்கா, இது வந்து பொய் இல்லை, இது ஒரு பெரிய கலை, இது ஒரு கல்வி. ஆனா ஏன் வந்து இப்ப இருக்கிற ஜோதிடர்கள் சொல்வது போல் நடக்க மாட்டேங்கிறது நிறைய பேர் வந்து பொய் சொல்லுகிறார்களே.
நம்ம கிட்ட காசை வாங்கிக்கிறாங்களே, ஏமாத்துறாங்களே, சொன்னபடி நடந்திருந்தால் அல்லவா சரி அப்படின்லாம் நமக்குள்ள பல கேள்விகள். இவைகளுக்கும் விடை இருக்கிறது. அது என்ன? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.